ஏன்னா இப்போ இந்த ஜோதிடக்கலை கூட இவங்களுக்கு உரியது தான்.
அதையும் கேட்டு பார்ப்போம், கற்றுன்னு பார்ப்போம்.
கற்றுக்குவாங்க, கற்றுக்கிட்டு அவங்க வந்து பயிற்சியும் செய்யக்கூடியவங்க. ஏன்னா குருவோட நட்சத்திரம் அப்படிங்கிறனால 10ஆம் இடம் குருவாக இருக்குது உங்களுக்கு. மீனம் வந்து உங்களுக்கு 10ஆம் இடம். அப்போது தொழிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய மாதிரியான சூழல் இருக்குது உங்களுக்கு. அதுதான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு கிருபருக்கு அமைஞ்சது ஒரு ராஜாவினுடைய பிள்ளைகளாக தத்தெடுக்கப்பட்டவர்களாக தானே கிருபன் கிருபி இருக்காங்க. அதுபோன்று அவங்களுடைய வாழ்வியல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிரமம் இல்லாத வாழ்க்கை தான் பெரும்பாலும் இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சிறு வயசுலேயே அந்த குரு தசை இவங்களுக்கு வந்துடுது. பிறக்கும் போதே குரு தசை வந்துடுது. குரு தசை முடியும் போதே உங்களுக்கு கல்வியினுடைய நிலை பாதி முடிஞ்சிடும். உண்மையிலே குரு வந்து இவங்களுக்கு பகை கிரகம். ஆனால் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறார். தொழில் கர்மஸ்தானத்தினுடைய அதிபதியாக ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனி தசை வந்துடுது உங்களுக்கு, யோகாதிபதி தசை. சனி தசை 19 வருஷம், புதன் தசை 17 வருஷம், லக்னாதிபதி தசை, அதுக்கப்புறம் கேது 7 வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய தசை 20 வருஷம். அப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா 63 வருடங்கள்.
வாழ்க்கையில் நல்லா தான் இருக்கிறாங்க.
ஆமாம், ஒரு 14-15 வயசுலேருந்தே 63 வருடங்கள் அவங்களுக்கு வந்து யோகமான பீரியடு. அதனால் இந்த லக்கணத்தில், மிதுன லக்கணத்தில், அது இந்த புனர்பூச நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்க பெரும்பாலும் இந்த மாதிரியாக ஒரு வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் அமைவாங்க.
இவங்களுடைய கல்வி நிலைமை எப்படி சார் இருக்கும்? கல்வி கற்ற, ஏன்னா இவங்க தான் எதையுமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களே இப்போ கல்வி கூட நம்ம மாற்றி மாற்றி அடுத்து அடுத்துன்னு போயிட்டு இருப்பாங்களா? எப்படி
அதான் சரத்வான் தந்தை தான் வந்துடுறாருல உங்களுக்கு.
வந்துடுறாரு,
அதாவதுன்னா அந்த குரு தசை முடியும் போது அவர் வந்துடுறாரு. முதல்ல சனி தசை ஆரம்பிச்சிடும். சனி தசை ஆரம்பிக்கும் போதுன்னா கடினமாக கற்றுக் கொடுக்குறது அந்த பாக்கியஸ்தானத்து அதிபதி அவர், 8ஆம் இடத்து அதிபதி, 2 நிலை உடையவர் சனி இந்த மிதுன லக்கணத்துக்கு. அப்போ தந்தை வந்துடுறாரு கரெக்டாக. சனி தசை ஆரம்பித்தோன்னே தந்தை வந்துடுறார். தந்தை வந்து கடினமான பயிற்சிகள் நடக்குது.
போர் பயிற்சி எல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு,
ஆமாம், ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிறாரு. இவங்களுக்கு தான் அந்த ஒரு வித்தியாசத்தில் விரும்புகிறவங்களாச்சுங்களா. அதனால் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறார் அவர். கிருபர் வந்து கற்றுக்கிறார். கல்வி வந்து சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆள் வந்து கற்றுக் கொடுக்குறாரு பாருங்கள். அதனால் மற்ற இவங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆசிரியர் ரொம்ப விருப்பமாக இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஏன்னா உள்வாங்கிற திறமை அதிகமாக இருக்கிற மாணவனை பார்த்தா எல்லா ஆசிரியருக்கும் ஒரு சொல்லிக் கொடுப்பாங்க.
எல்லாம் சொல்லிக் கொடுக்க தோணும்.
அது மாதிரியாக இவர் வந்து அதிகமாக உள்வாங்கக்கூடிய திறமை உடையவங்களால எல்லா விஷயத்தையும் கடினமான விஷயங்கள்லாம் மிக எளிதாக கற்றுக்கொள்கிறார். இதுதான் இவங்களுடைய கல்வி. அதே மாதிரி தான் நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுடைய கல்வி நிலையம். அதுவும் இந்த பர்டிகுலர் புனர்பூச நட்சத்திர பகுதியை வந்து ஆரம்ப புள்ளியாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இதே மாதிரியான வாழ்வியல் வந்து அவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதாவது ஒரு அமைதியான வாழ்க்கை.
ஒரு 14 வயசு வரைக்கும் கொஞ்சம் கடினம் தான் படிப்பு.
கடினம்.
ஒரு 8வது படிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாமே
8வது படிக்கிற வரைக்கும். ஆனால் பேலன்ஸுன்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு.
படிப்பாங்க.
ஆமாம்
ஆனால் டாப்பில் போகிறது 8வதுக்கு அப்புறம் தான்.
ஆமாம். அந்த மிதுன லக்னம் இந்த இது அப்படின்னா ராசின்னு கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்கள சொல்கிறேன். புனர்பூச நட்சத்திர பகுதியை வந்து அவங்க மார்கழி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு பிறந்தாங்கன்னா 30ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொரு டிகிரி குறைய குறைய இந்த 16 வருஷங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ மார்கழி மாதத்தில் 25ஆம் தேதியில் பிறக்கிறாங்கன்னு வச்சுன்னா இந்த வருஷம்லாம் குறைஞ்சிரும் உங்களுக்கு, பாதி ஆகிடும் உங்களுக்கு. 6 டிகிரி பறந்து போச்சுன்னாவே 16 வருஷங்கிறது 8 வருஷத்துக்கு வந்துடும்.
8 வருஷம் ஆகிடும்.
அப்போ அந்த மாதிரியாக உங்களுக்கு அந்த அதை பொறுத்து இருக்குது. அப்போ என்னென்னா பிறந்ததுலேருந்து ஒரு 8 வயசுலேயே அந்த மாதிரி பாதி வந்துட்டாங்க அப்படின்னா 8 வயசுலேருந்து அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை ஆரம்பிச்சிடும், நல்ல கல்வி கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் புதன் தசைங்கும் போது லக்னாதிபதி திசையை வீடு நில வாகன யோகத்தெல்லாம் அவர் கொடுத்துருவார், அவருக்கு ஒரு பெருமையை கொடுத்துருவார். அதுக்கப்புறம் கேது திசை ஞானம், அது ஒரு 7 வருஷம். தான் கற்றது பாடங்களாக இருந்ததெல்லாம் ஞானத்தின் மூலமாக பிறருக்கு கற்றுக் கொடுக்குறது. அதுக்கப்புறம் சுக்கிர தசை 20 வருஷம் பிள்ளைகளுக்காக நிறைய விரைய செலவுகளை செய்யக்கூடிய விதமாக எல்லாமே ஒரு யோகமாகவே இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடும். என்ன காரணம் பாருங்கள், 2ஆம் இடத்தது சந்திரன், வாக்குஸ்தானத்ததிபதி சந்திரன். வேறு எந்த லக்னத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அமையாது. 3ஆம் இடத்தது சூரியன், தைரியத்தை கொடுக்குறவர், உச்சபட்சமான ஒரு தைரியம். ஏன்னா அரசு அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியாக.
ஆமாம்.
4ஆம் இடத்தது புதன் தான், அவர் லக்னாதிபதியினுடைய அவரே தான் அங்கே ஆட்சி உச்சம். அப்போ இவருடைய இடத்துல இவர் தான் எல்லாத்துக்கும் ஹெட்டு. அப்புறம் 5ஆம் இடத்தது சுக்கிரன், மிக அழகான குழந்தைகள், கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைகள் பிறப்பாங்க. 6ஆம் இடத்தது செவ்வாய், அவரே 11ஆம் இடத்தது, நேரடி எதிரியும் கூட நண்பனாக இருக்கக்கூடியவங்க. 11 6க்காக செவ்வாய் வந்துடுறாரு. அப்போது குரு வந்து 7க்கும் 10க்கும் ஆகிறாரு. சனி பாக்கியஸ்தானத்துக்கும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய, வேறு எந்த லக்னத்துக்கும் இந்த மாதிரியாக ஒரு சப்போர்ட்டிவ் கிடையாது. பகைன்னா பகை தான். இந்த ஒரு லக்னத்துக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இவங்களுடைய கல்வி, வாழ்க்கை துணை அமைகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க வந்து டீச்சரையே மணந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களும் டீச்சராக இருப்பாங்க, இவங்களும் டீச்சராக இருப்பாங்க. அவங்க ஒரு துறையில் இருக்காங்கன்னா இவங்களும் அதே துறை சார்ந்த நபராக பெரும்பாலும் இவங்களுக்கு வாழ்க்கை துணை இப்படி அமைஞ்சிடும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை வந்து உங்களுக்கு சிக்கல் இல்லாத, பிரச்சனை இல்லாத, சுமூகமாக நடத்தக்கூடிய விதமாக இருக்கும். சில பேர் வெளியே தெரிவாங்க, சில பேர் வெளியில் தெரிய மாட்டாங்க. மகாபாரதத்தில் வந்து கிருபரை வந்து குற்றம் சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட கிடையாது. அது மாதிரியாக இவங்களுடைய வாழ்வியலும் பார்த்திங்கனாக்க குற்றம் இல்லாத வாழ்க்கையாக பெரும்பாலும் கல்வி சிறப்புடையவங்க.
அதுலேயே வாழ்க்கை துணை நான் சொல்லிட்டேன்.
அது விரிவாக பார்ப்போம், அவங்களுக்கு எது துணை அமைச்சா நல்லா இருக்குன்னு.
ஆமாம், ஓகே. வேறு என்ன கேட்கணும்?
இப்போ கல்வி சொல்லிட்டீங்க, தொழில் எந்த மாதிரி சார் அமையும் உங்களுக்கு? எந்த எந்த துறையை சார்ந்த தொழில் உங்களுக்கு அமையும்?
இவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தொழில் உண்டு. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க ஹெட்டு தான், இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா குரு சார்ந்த தொழில், இப்போ குரு சம்மந்தப்பட்டு தான் அந்த டீச்சிங் சம்மந்தப்பட்ட நான் சொல்கிறேன். இது இல்லாமல் ஃபைனான்சியலும் இந்த இவங்களுக்குரியது தான். பேங்கிங்கில் இருப்பாங்க,
ஐடியில் கூட இருப்பாங்க, ஒரு டீம் லீடராக இருப்பாங்க,
ஐடியில் இருப்பாங்க. ஆமாம், ஒரு அரசியல் இருந்தாங்கன்னாக்கா இவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருப்பாங்க. அந்த மாதிரியாக வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு மிக எளிதாக வரும். அல்லது சுய தொழில் பண்ணுவாங்க, ஆடிட்டிங்கில் இருப்பாங்க. ஏன்னா கணிதம்லாம் அவங்களுக்கு ரொம்ப எளிதாக வரும். கணிதம் சம்பந்தமான துறைகள் எல்லாம் இவங்க சிறந்து வழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆடிட்டிங். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஒரு இந்த கண்டுபிடிப்பாளர்லாம் இருக்காங்க பாருங்க, நுட்பமான விஷயங்களை ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க பாருங்க, அதெல்லாம் இவங்களுக்கு கைவர வரும். ஒரு ஏன்னா சிபிஐயில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப பர்ஃபெக்டான அதிகாரிகளாக செயல்படுவாங்க. தன்னை காட்டிக்க மாட்டாங்க, நான் தான் அதை செஞ்சேன்னு சொல்லிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியாக உங்களுக்கு மறைமுகமாக நின்று வேலை செய்கிறதுல இவங்களுக்கு பிடித்தமானது. அப்போ இவங்க அறிவு சார்ந்த மாதிரியான வேலைகளையே பொதுவாக தேர்ந்தெடுப்பாங்க. ஐடியெல்லாம் அறிவு சார்ந்தது தான், அவங்களுக்கு களைப்பு இருக்காது. மற்றவங்களாம் ஒரு ஒர்க்கு அதிகமாக பண்ணாங்கன்னா களைப்பு வந்துடும்.
காலேஜ் போயிடுவாங்க.
இவங்களுக்கு வந்து களைப்பு இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு விஷயத்துக்கு டைவெர்ட் ஆகிக்குவாங்க. இந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு போர் அடிச்சுதுன்னா அங்கே அப்படியே டைவெர்ட் ஆகிக்குவாங்க.
ம்.
டைவெர்ட் ஆகி இன்னொரு விஷயத்தில் என்ஜாய்மெண்ட்டாக இறங்கிடுவாங்க. அதனால தான் இது வந்து ஒரு வித்தியாசமான லக்கணம், மிதுன லக்கணங்கிறது.
கிருபனோட பிறந்த சகோதரி கிருபி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது
ம் ம் இல்லை, கிருபன் கிருபி, அதாவது நீங்கள் இதில் வந்து என்ன, இப்போ நிறைய பேர்த்துக்கு கிருபன் யாருங்கிறது தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா மகாபாரதத்தில் என்னன்னு கேட்டால் கிருபாச்சாரியார்னு சொல்லுவாங்க.
சொன்னால் தான் தெரியுது.
ஆமாம்
இப்போ எனக்கே நீங்கள் முதல்ல சொல்லும்போது கிருபன் யாருன்னு தான் யோசித்தேன் நான்.
ஆமாம், ஏன்னா கிருபாச்சாரியான்னு சொன்னால் தான் தெரியும். அதே மாதிரி துரோணரோ துரோணாச்சாரியார்னு சொன்னால் தான். ஏன்னா ஆச்சாரியார்னால் உங்களுக்கு ஆசிரியர்களுக்கும் மேம்பட்டவங்க. இப்போ பிஹெச்டி பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரியாக ஆசிரியர்களுக்கும் மேம்பட்டவங்களை சொல்கிறது தான் அந்த கிருபாச்சாரியார் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி துரோணாச்சாரியார். இப்போ இந்த கிருபாச்சாரியார் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எல்லாத்துக்கும் பொது உடைமை தன்மையில் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அவர் எல்லா விஷயங்களும் துரோணருக்கு சொல்லிடுறாரு. நீ ஆசிரியராக இருப்பா, அதாவது அடிப்படை கல்வி மட்டும் நான் கற்றுக் கொடுக்குறேன், மற்ற உயர்கல்வியெல்லாம் நீ வந்து கற்றுக் கொடுன்னு சொல்லி துரோணர் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா சப்ஜெக்டாக அவர் வச்சுக்கிறார். ஏன்னா அவருக்கு ஒரு வேலை ஒன்றும் இல்லை.
துரோணர் ஏன் வந்தாருங்கிற கதை இருக்குங்க. ஏன்னா கிருபியை கல்யாணம் பண்ணி தன்னுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் அங்கே துரோணர் ஒரு ஆசிரியராக இருக்கார். அந்த பால் வாங்குறதுக்காக மாடு கேட்க போய் கோச்சிட்டு இங்கே வந்துடுறாரு, அஸ்தினாபுரத்துக்கு வந்துடுறாரு. வந்து இவங்களுக்கெல்லாம் வில்வத்தை கற்றுக் கொடுக்குறாரு. கிருபர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சகோதரியை போய் கூட்டிகிட்டு வந்து அவர் இல்லத்தில் வச்சுக்கிறார். வச்சுக்கிட்டு இவர் துரோணர் அங்கே போகிறதே கிடையாது.
அதான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார்ல,
ஆமாம், அந்த மாடை இல்லாமல் நான் வந்து வரமாட்டேன், அவன் வளர்ந்து பெரியவன் ஆகிட்டான். அந்த கதையில் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு பிடிவாதத்தன்மை வீம்பு உடையவங்க இந்த மீன லக்னம் நம்ம துரோணருக்கு நம்ம கொடுத்தது. இப்போ இவருடைய 10ஆம் இடத்த அதிபதி அவர் ஆயிடுறாரு. அதனால் வந்து ரொம்ப எளிதாக அவர் புரிஞ்சுக்கிறார்.
ஜிங்காயிடுவாங்க,
ஆமாம், ஏன்னா நம்ம தான் சொல்கிறோம் இல்லைங்களா, இவங்க வந்து ஒரு நியூட்ரல் பேஸ் உள்ளவங்க அப்படின்னால அவங்க எளிதாக என்ன பண்ணுறாரு, சரி இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி சொல்லி தன்னுடைய வேலைகளெல்லாம் பாதியாக ஒதுக்கி விட்டு நீங்கள் செய்யுங்கிறாரு. அப்போ துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் கற்றுக் கொடுத்துட்டு இவங்களுடைய இந்த வாழ்வியல் வந்து இப்படி தான் போகும். அதனால் அவர் திருமணம் பண்ணிக்கவே இல்லை கிருபாச்சாரி பார்த்திங்கன்னா. ஏன்னா நீங்கள் இவங்க திருமணம் பண்ணும் பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்னா, இங்கே வாழ்க்கை துணையே அவருக்கு அமையலை. அதை பற்றியான முடிவும் அவர் எடுக்கலை. அதனால் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. இவருக்கு அமைஞ்ச ஜாதக கட்டம் குரு வந்து தொழில் ஸ்தானத்தில் உச்சத்தில் இருந்ததுனால அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. ஏன்னா வாக்கு சனமான குரு இங்கே 2ஆம் இடத்துல உச்சம் இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடம் குரு அப்படிங்கிறனால அவரும் திருமணத்தை பற்றி யோசிக்கல. மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, மற்றவங்க திருமணம் பண்ணிக்கலாம். திருமணம் செய்து கொண்டாலும் ஈக்குவல் பவருடையவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும். இவங்களை விட இவங்களுடைய வாழ்க்கை துணை சுய கௌரவம் அதிகமாக உடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப எளிதாக வாழ்க்கையை நகர்த்திட்டு போயிடுவாங்க. இது அவங்களுடைய இந்த வாழ்க்கை துணை சம்பந்தமாக. இப்போ இந்த கிருபாச்சாரியார் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா கட்டத்திலையும் அவருக்கு அஸ்தினாபுரத்துக்கு ஒரு துணையாக இருப்பார். என்ன கேட்டிங்கன்னா, அது வந்து அவருடைய வளர்ப்பு தந்தையினுடைய இடம் இல்லைங்களா அஸ்தினாபுரம். ஆகையினால இந்த அஸ்தினாபுரத்திற்கு உதவிகரமாகத்தான் அவர் இருப்பார். இந்த அஸ்தினாபுரத்துக்கு மீறி அவர் செயல்பட மாட்டார். இது வந்து இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால பீஷ்மருடனும் திருராசனுடனும் எல்லாருடனும் அவர் வந்து மிக இணக்கமாக மதிக்கக்கூடிய நபராக அவர் இருக்கார்.
இணக்கமாக போயிடுவார்.
இப்போ துரோணர்லாம்
துரோணரை பார்த்து பயப்படுற மாதிரிலாம் கிருபரை பார்த்து பயப்பட மாட்டாங்க.
பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து என்ன, நீங்கள் கேட்டால் பதில் சொல்லுவேன், கேட்கலையா நான் பாட்டில் நான் பேசாமல் ஏன் வேலையை பார்த்துட்டு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதே தான் நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய நிலையும் அதுதான். ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தாங்கனாலும் தன்னுடைய கருத்தை பொதுவாக சொல்லிக்க மாட்டாங்க.
இப்போ பாரத போரில் அவர் கலந்துக்கிட்டாரா? கிருபர்
கலந்துக்கிட்டார துரியோதன பக்கம் தானே நிற்கிறார். ஏன்னா அது கடமையாயிடுது. நின்னாலும் அவர் யாரையும் கொன்னதாக அங்கே இல்லை, அவரையும் யாரும் தொந்தரவு பண்ணலை.
தொந்தரவு பண்ணலை. ஆனால் இத்தனைக்கும் பெரிய வீரம் தான் வரும்.
இந்த அம்மா பாண்டவர்கள் குருன்னா இவர் ஒரு வேறு மாதிரியான ஒரு குரு. இப்போ துரோணன் மேலே ஏற்படுற கோபம்லாம் அவர் மேலே யாருக்கும் ஏற்படாது. அந்த மாதிரி ஒரு நியூட்ரல் இருக்கக்கூடியவர், கமிட்மெண்ட் ஒன்றும் கிடையாது.
கமிட்மெண்ட் இல்லை அவருக்கு.
அவரேப்பா அவர் பாடல அங்கிட்டு யாராவது வருமா? ஏன்னா இது வந்து ஒரு மிதுன லக்கணத்துக்கு இருக்க, எனக்கு நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்கணத்துக்காரவங்க எல்லாருமே இந்த ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் எதிரிகள் கூட இவங்களை வந்து யோசிப்பாங்க, தொந்தரவு செய்ய மாட்டாங்க.
யோசிப்பாங்க,
எனக்கு தெரிஞ்சு ஜட்ஜி இருக்காங்க, வக்கீலில் பெரிய பொசிஷனில் இருக்கவங்க இருக்காங்க, தொழிலில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியாக ஒரு பெரிய சிக்கலான விஷயங்களில் கூட இருப்பாங்க. ஆனால் எதிராளி யாரும் அவங்கள வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இப்போ மற்றவங்களெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அப்போ என்ன பண்ணுறாங்க, நியூட்ரலாக இருக்காங்க. நான் என் கடமை செய்கிறேன். இப்போ சில பேர் பார்ப்பீங்கள்ல, நமக்கு எதிராக தான் செய்கிறாரு, ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லை, அவர் இடத்துல வேறு எவனா இருந்தால் அது இன்னும் வேறு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா.
அவரும் செய்கிறது நியாயம்தான் அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
அப்படி யார் வந்தாலும் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அதை செய்ய போகிறாங்க, இவர் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரியான தோற்றம் உடையவங்க. அதனால தான் மகாபாரதத்தில் உங்களுக்கு மற்றவங்கள்லாம் ஒரு சிக்கலுக்கு ஆளானாங்க. ஏன்னா சபதம் போட்டுடுறாங்க, இது ஃபினிஷ் பண்ண விடக்கூடாது, இதை முடிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கெல்லாம் ஆகிறாங்க. ஏன்னா பீஷ்மரே வந்து படுக்க வைக்க வேண்டிய கட்டாயம் வருது. ஏன்னா அவரை வச்சுக்கிட்டு அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. அவரோட கொள்கைன்னு ஒன்று இருக்குது, அவருடைய சபதம்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா அந்த போரில் வந்து அவர் அகற்றி ஆகணுங்கிற கட்டாயம் ஏற்படுது.
இவர் அந்த மாதிரி எந்த ஒரு சபதமோ ஏதோ பிரச்சனை, இவரால் எந்த பிரச்சனையும் இல்லை, மற்றவங்களுக்கும் இவரால் பிரச்சனை, இவருக்கு பிரச்சனை இல்லை.
எந்த சபதமும் கிடையாது கிடையாது கிடையாது. அப்போ பெரும்பாலும் இந்த மிதுன லக்னத்தை பிறந்தவங்க, இந்த மாதிரி ஒரு புனர்பூச நட்சத்திரம் ராசியாக கொண்டவங்க, இவங்க எல்லாமே ராசினா நம்ம இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரியாக ஒரு நியூட்ரல் ஃபேஸ் தான் அவங்களுக்கு. அதனால் இந்த லக்கணத்தை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ரொம்ப நமக்கே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு அறிவுபூர்வமானது தான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கும், விதவிதமான கலைகள் கற்றுக் கொடுங்க. அஸ்ட்ராலஜி எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தன்னால் ஈர்க்க முடியும். அதனால தான் சகாதேவனும் பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ரெண்டும் எல்லாமே நியூட்ரல் ஃபேஸ். சகாதேவன் அங்கிட்டு இருக்கவங்களும் விரும்புகிறாங்க, இங்கிட்டு இருக்கிறவங்களும் விரும்புகிறாங்க இல்லைங்களா.
ஆமாம், நேராக போய் கேட்குறேன்.
துரியோதனே வந்து நாலு குறித்து கூட தானே கேட்குறாரு. அப்போ வந்து யாருக்கும் இவங்க வந்து பகை கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் உடையவங்க. அதனால தான் எனக்கு இந்த கேரக்டர் வந்து எனக்கு கொஞ்சம்
ஆனால் நம்ம ஆளுங்களை மிதுன லக்னம் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நம்மளால் மிதுன லக்கணம், ஆமாம், அது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய,
அது ஒன்று தான் நமக்கு இருக்கிறது, வாய்ப்பு இல்லையே நம்ம கூட இருக்கிறதுக்கு.
ஆமாம், நம்ம கூட இருக்க முடியாது.